kanni rasi அன்பர்களே, உத்திரம் 2, 3, 4 நட்சத்திர பாதங்களையும் அஸ்தம் 4 பாதங்களையும் சித்திரை 1, 2 ஆக இந்த 3 நட்சத்திரங்களையும் 9 நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய உங்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதி லக்ன அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். அப்ப ராசி அதிபதி வலிமையாக இருந்தாலே அந்த மாதம் முழுவதும் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ ஒரு கேந்திரத்தில் போதி உங்களுடைய ராசி அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது பத்திர யோகம் இருக்கிறதல்லவா? ஸோ அந்த யோகத்தினுடைய அடிப்படையில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே தொழிலை பற்றியும், தொழிலை எப்படி விரிவுபடுத்துவது, அந்த தொழிலின் மூலம் 4 காசு எப்படி சேர்ப்பது என்கின்ற எண்ண ஓட்டங்கள் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா புதனோட சுக்கிரன் சேர்ந்திருக்கார். அந்த சுக்கிரன்கிறது தனாதிபதியும் கூட இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக புத்திசாலித்தனமாக செயல்பட்டு, ஏன்னா புதன்ங்கிறது புத்திசாலித்தனம் மிக்க ஒரு கிரகம் அல்லவா? அப்போ புத்திசாலித்தனமாக அறிவுபூர்வமாக செயல்படக்கூடிய ஒரு உத்தமமான ஒரு மாதமாக அமைகிறது இந்த kanni rasi அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் தனக்கு 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அப்ப தனம் கிடைக்கும், பொருளாதார ஏற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை, குடும்பத்தில் அமைதி, அதாவது குடும்பத்தில் சின்ன சின்ன கசப்புணர்வு இருந்தாலும் கூட இந்த மாதம் ஒரு அமைதி பிறக்கக்கூடிய தன்மை, குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படக்கூடிய தன்மை இருக்கு. குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அத்தனை விதமான நல்ல அம்சங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. அப்போ தனத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடு சேர்ந்து 10ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால, அதாவது தொழிலில் அல்லது வேலையில் உங்கள் பேச்சின் மூலமாக செய்யக்கூடிய அத்தனை விதமான தொழில்கள் மூலமாக நன்மை பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன்னா அறிவுத்திறன் மேம்படும், பேச்சு கன கச்சிதமாக பேசக்கூடிய தன்மை, எதை எந்த இடத்துல எப்படி பேசணுமோ அது பேசக்கூடிய தன்மை, அந்த அறிவுத்தன்மை, அந்த என்ன சொல்றது, அந்த பேச்சு திறமை வெளிப்படக்கூடிய தன்மை, பிரசன்டேஷன் ஸ்கில் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கும். 3ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருக்கார். அப்போ முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக 8ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். ஆனால் சனியினுடைய பார்வை பெற்றிருப்பது நல்லதல்ல. அப்ப என்ன, கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம் என்பது அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. அந்த செவ்வாய்ங்கிறது எப்பவுமே கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய, ஆக்ரோஷம் விரைவாக செய்யக்கூடிய தன்மை அல்லவா? அப்போ விரைவாக, வேகமாக, நிதானமாக செயல்படக்கூடிய தன்மையை உருவாக்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த நிதானம் இல்லாத தன்மையை ஒரு சமயத்தில் ஏற்படுத்திடும். ஸோ அதனால் சில சங்கடங்களை சந்திக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு வந்துடும். அப்போ என்ன, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. முன்பின் தெரியாதவர்கள் அல்லது தெரிந்தவர்கள், நண்பர்கள் யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து இந்த காலகட்டம் இந்த மாதம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார். ஒரு சுபகிரகம் 9ஆம் இடமான அதாவது கோணத்தில் அமர்ந்திருப்பது மேன்மை தரக்கூடிய தன்மை. அப்ப என்ன நடக்கும்? சுகம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, தாயின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தை பார்க்கிறார். வீட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அந்த 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால வீடு வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். சுக்கிரனுங்கிறது வாகனத்துக்கு காரகன். அப்போ புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகமும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். 5ஆம் இடத்தை குரு பார்ப்பது மிக உத்தமமான ஒரு அமைப்பு. அப்போ உங்களுக்கு அந்த குரு பகவான் 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த 5ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ குரு பார்த்தால் கோடி நன்மை அல்லவா? அப்போ பூர்வ புண்ணியம் உங்களுக்கு பலம் பெறப்போகிறது. 5ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ சில பல நல்ல அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. குழந்தைகள் மூலமாக நல்லவைகள் நடக்கப் போகிறது. குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டு அதற்காக செலவு செய்து கொண்டு அதற்கான ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டிருந்த இந்த kanni rasi என்பவர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லவைகள், நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமைகிறது. குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை. என குரு பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கார். புதன் படிப்புக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப நல்ல படிப்பு, நீங்கள் நினைச்ச படிப்புக்கு செல்லக்கூடிய தன்மைகள், எந்த காலேஜ் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காலேஜ் கிடைக்கக்கூடிய தன்மை, எந்த கோர்ஸ் படிக்கணுங்கிறது அதுக்கு உண்டான அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது. ஒரு பாவகிரகம் 6ல இருக்கிறது நல்லதா, அது ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கிறதுனால எதிரி இருந்தாலும் அதை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. எத்தனையோ எதிரிகள் இருந்தார்கள், இத்தனை நாள் எங்களுக்கு தெரியல, இவர் தான் எதிரின்னு தெரியல, இப்ப தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மாதம் இருக்கிறது. சனி 6ல இருக்கின்ற காரணத்தால் வேலை கிடைக்கும். இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்காதவர்களுக்கு, வேலைக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம். என சனி பகவான் குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த குரு வந்து 9ஆம் இடமான பாக்கியத்தில் இருக்கிறதுனால நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. கடன் சார்ந்த விஷயங்கள், கடனை அடைக்கலாம் அப்படிங்கிற அந்த கடன் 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 அப்படின்னு இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாதம் ஒரு எழுச்சி ஊட்டக்கூடிய தன்மை, கடனை அடைத்து விடலாம், சமாளிக்கலாம் அப்படிங்கிற தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 7ஆம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். ஒரு சர்ப்ப கிரகம் 7ஆம் இடத்தில் இருக்கும்போது அதாவது என்ன நடக்கும்? முன்பின் தெரியாதவர்கள், அதாவது கலத்திரம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ராகுங்கிறது ஒரு பாம்பு கிரகம், ஒரு சர்ப்ப கிரகம். கூட்டுத் தொழில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக கணக்கு வழக்கு சார்ந்த விஷயத்தில் சரியாக வைத்துக் கொள்வது சிறப்பு. கணவன் மனைவியாக இருந்தாலும் இந்த காலகட்டம், ஏன்னா ராகு குருவினுடைய வீட்டில் தான் இருக்கார், பெரிய பாதிப்பு ஒன்று ஏற்படுத்த போவதில்லை. சின்ன சின்ன ஈகோ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வந்து விலகக்கூடிய தன்மை. லக்னத்திலேயே ராசிலேயே கேது இருக்கார். சில தடைகளை கொடுத்தாலும் குருவின் பார்வையால் நிவர்த்தி ஆகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ குரு உங்க ராசியை பார்ப்பதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. செவ்வாய் 8ல உட்கார்ந்திருக்கார். அப்போ செவ்வாய் 8ல இருக்கிறதுனால என்ன? கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம், எல்லா விதத்திலும் கோபம் ஆக்ரோஷம் என்பதுதான் தலையெடுக்கும். யாருக்காவது உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நல்லது செய்யலான்னு நீங்கள் போனீங்கன்னா அது என்ன ஆகும்? ஒரு எதிர்மறையாக செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும். ஸோ கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. இந்த செவ்வாய் என்பது ரத்தத்துக்கு காரகன் அப்படிங்கிறதுனால சிலருக்கு ஒரு ஆப்ரேஷன் செய்யக்கூடியவங்களாம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு தான். அதே சமயத்தில் குரு 9ஆம் இடத்திலிருந்து பாக்கியஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு தான். அப்போ குரு 9ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சூரியன் 10ல் இருக்கார் அல்லவா? அப்ப தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய இந்த kanni rasi என்பவர்களுக்கு மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன் ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, அந்த 9க்குரியவன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் 10ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ 9 10ஆம் அதிபதிகள் இணைவு பெற்று 10ஆம் இடத்தில் இருப்பது தர்ம கர்மாதிபதி யோகத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப தொழில் முறையில் ஒரு மேன்மைகள், தொழிலில் லாபங்கள் கிடைக்கிறது. அந்த லாபத்தை வைத்துக்கொண்டு தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய சிந்தனைகள் ஏற்படுத்தும். தர்ம காரியங்களில் ஈடுபட்டு அதன் மூலமாக புகழை அடையக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அப்போ புதன் சுக்கிரன் இணைவு பெற்றிருக்கிறது நல்லது. புதன் 10ஆம் இடத்தில் இருக்கிறது, சூரியன் 10ஆம் இடத்தில் இருந்தால் திக்பலன் சொல்வோம். அப்போ அரசு விஷயத்தில் அரசு காரியங்களில் தடைபட்டு கொண்டிருந்த விஷயங்கள் நல்லவைகளாக முடியும். அரசு எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு நல்ல செய்திகள், அதாவது ஒரு உத்வேகம் கிடைக்கும். அரசாங்க எக்ஸாம்லேயே நம்ம போயிடலாம் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும். மாமனார் சார்ந்த விஷயத்தில் உறவுகள் இதில் வந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற என்ன உறுதிப்பாடுங்கிறது உங்களுடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடிய தன்மை, நம்ம வெளிநாட்டில் போகலாம், வெளிநாட்டில் போய் படிக்கலாம் அல்லது வெளிநாட்டில் வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த மாதம் உங்கள் மனசில் ஓடக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். ஏற்கனவே வெளிநாட்டில் இருப்பவர்கள் அங்கேயே செட்டில் ஆகலாம், அங்கேயே இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தும்.